இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத்தில் தன்னுடைய அம்மாவுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்து சென்ற கொத்தனார் ஒருவர் அந்த பெண்ணினுடைய இரண்டு மகன்களிடம் சிக்கினார். இதனையடுத்து அவர்கள் இரண்டு பேரும் ஆயுதங்களால் தாக்கி அந்த கொத்தனாரை கொன்றிருக்கிறார்கள். குஜராத் மாநிலம் காந்தி நகர் அருகே உள்ள மோக்சான் கிராமத்தை சேர்ந்தவர் ரத்தன்ஜி தாகூர். இவருக்கு வயது 45. இவர் ஒரு கொத்தனார். இவர் கட்டிடப் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கும் அதே பகுதியில் வசித்து வரக்கூடிய பெண் ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பெண்ணுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். மூத்த மகனுடைய பெயர் சஞ்சய் தாகூர், வயது 27. இன்னொரு மகனுடைய பெயர் ஜெய்ஸ் தாகூர், வயது 23. இந்த நிலைமையில்தான் இரண்டு மகன்களுக்கு தாயான அந்த பெண்ணினுடைய கணவர் இறந்துவிட்டார். இதனை அடுத்து இந்த பெண்ணுக்கும் கொத்தனார் ரத்தன்ஜி தாகூர் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு இந்த பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியது. இரண்டு பேரும் அடிக்கடி செல்போனில் பேசி வந்திருக்கிறார்கள். அதோடு மகன்கள் வீட்டில் இல்லாத போது ரத்தன்ஜி தாகூர் அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு சென்று அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்திருக்கிறார். இந்த விஷயம் எப்படியோ அந்த பெண்ணினுடைய மகன்களான சஞ்சய் தாகூர் மற்றும் ஜெய்ஸ் தாகூருக்கு தெரிய வந்துவிட்டது. இரண்டு பேரும் ரத்தன்ஜியை அழைத்து கண்டித்துள்ளனர். கள்ளத்தொடர்பை கைவிட வேண்டும், இல்லாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கண்டித்திருக்கிறார்கள். அதேபோல தங்களுடைய அம்மாவையும் கண்டித்துள்ளனர். இப்படியான உறவு என்பது ஏற்க முடியாதது, இறந்து போன தந்தைக்கு துரோகம் செய்வது போன்றது என்று அறிவுரையும் சொல்லி கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் ரத்தன்ஜி தன்னுடைய செயலை மாற்றிக்கொள்ளவில்லை. அந்த பெண்ணுடன் கள்ளத்தொடர்பை தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் சார்ந்த சமுதாய தலைவர்களை வைத்து பிரச்சனையை முடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்போதும் கூட ரத்தன்ஜி கள்ளத்தொடர்பை கைவிடவில்லை. மகன்கள் இல்லாத போது அடிக்கடி வீட்டுக்கு வந்து சென்றுள்ளார். இப்படியான சூழலில்தான் ரத்தன்ஜியை கொலை செய்ய சஞ்சய் தாகூர் மற்றும் ஜெய்ஸ் தாகூர் ஆகியோர் முடிவு செய்தனர். இதனையடுத்து கத்தி, கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ரத்தன்ஜி மற்றும் அவருடைய நண்பர் ஜிகுஜி என்பவர் ஆகியோரை தாக்கியிருக்கிறார்கள். இதில் பலத்த காயமடைந்த ரத்தன்ஜி பரிதாபமாக இறந்துவிட்டார். இது பற்றிய புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சஞ்சய் தாகூர் மற்றும் ஜெய்ஸ் தாகூர் ஆகியோரை கொலை வழக்கில் கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.